பாபநாசம் செல்வ மகா காளியம்மன் ஆலயத்தில் பால்குட திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் கஞ்சிமேடு செல்வ மகா காளியம்மன் ஆலயத்தில் பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் பாபநாசம் குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் பால்குட காவடி கரகம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. பாபநாசம், கஞ்சிமேடு மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பாபநாசம் கஞ்சிமேடு செல்வ மகா காளியம்மன் திருக்கோவில் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.